அனைவருக்கும் வணக்கம் TNTC Group 4 2026 பேட்ச்ல நாம இருக்கோம் சோ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கது பாத்தீங்கன்னா தமிழ் ஓகேங்களா தமிழ்ல இது வரைக்கும் நாம 6 யூனிட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் சோ 7வது யூனிட் பாத்துட்டு இருக்கோம் 7வது யூனிட்ல பாத்தீங்கன்னா இலக்கியம் தமிழ் இருந்து இருக்கும் தமிழ் தொண்டம் ஓகேங்களா சோ இதல பாத்தி நம்ம திருக்குறள் தொடர்பான செய்திகள் அத தான் பார்த்துட்டு இருக்கோம் ஆல்ரெடி ஒரு கிளாஸ் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் சோ அத பாக்காதவங்க போய் பாருங்க ஓகேங்களா சோ வாங்க அதோட கண்டினியூ நாம பார்க்கலாம் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது கோடிட்டு இடங்களில் ஏற்ற சொற்களை அமைத்து எழுதுக ஓகேங்களா ஸோ காலத்தினால் செய்த நன்றி சிறிதெயினும் ஞானத்தின் மான பெரியது அவ்வளோதான் இந்த திருக்குறள் நமக்கு தெரிஞ்சது தானே ஒரு கொஷின் நம்ம அழகாக அட்டன் பண்ணிடலாம் ஓகேவா இந்த மாதிரி நம்ம நிறைய கொஷின் நம்ம கொடுத்துருக்கிற டாபிக்ல இருந்து நம்ம என்ன பண்ணணும் நம்ம படிச்சுக்கிட்டா போதும் திருக்குறள் ஓகேவா நம்ம மார்க்ஸ் வாங்கிக்கலாம் திருக்குறளை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது மூணு கொஷின் உங்களுக்கு வந்து கம்பல்சரி வரும் ஓகேவா இதுக்கு முன்னாடி உள்ள கொஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் எல்லாமே

எப்பொருள் யாரவாய் கேட்போம் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அஞ்சுவை பேதமை தொழில் சொல்லுதல் யாருக்கும் எளிய சொல்லிய வண்ணம் செயல் துன்பம் உறவரும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை ஓகேவா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த சீர்கள் விட்டுட்டு உங்களுக்கு கேட்பாங்க ரொம்ப இதுதான் திருப்பூர் படிச்சுட்டாவே நமக்கு போதும் நடந்து பாருங்க திணையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் ஓகேவா அப்படின்னு சொன்னது கபில திருக்குறள் பற்றி பெருமையா சொல்லியிருக்காரு அதே மாதிரி இப்படி கேட்பாங்க இந்த லைன் கொடுத்துட்டு இது சொன்னது யாரு ஓகேங்களா சோ அந்த மாதிரி கொஸ்டின் வந்து கேட்பாங்க கபில வள்ளுவர்தம் குரல் பாடியவாள் வையத்தால் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்த்து அப்படின்னு சொன்னது பரணர் அடுத்து பாருங்க உள்ளுதோ உள்ளதோர் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு ஓகேவா மாங்குடி மருதனார் அடுத்தது பாருங்க யார் சொல்லியிருக்கா தேனிக்குடி கீரனார் அவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க பொய்ப்பாள பொய் பொய்யா போயின பொய்யல்லாத மெய்யப்பால் மெய்யாய் விலங்கினே ஓகேவா முப்பாலின் தெய்வ திருவள்ளுவர் திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு கிரணார் அடுத்தது கவிமணி என்ன சொல்லியிருக்கார் பாருங்க புத்தகம் நூறு புரட்டி கலைக்குற்று சித்தம் கலங்கி தெய்வ தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும் போது அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்போ சொன்னது யாரு கவிமணி கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை ஓகேங்களா அடுத்து பாருங்க செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் அது சொன்னதும் கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை தான் ஓகேவா இன்னொன்னு சொல்லிட்டு பாருங்க நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஒதித்தொடர்ந்து எழுக்க ஓர்ந்து அப்படி சொன்னதும் கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை அடுத்து பாருங்க திருக்குறள் உலகம் போற்றும் திருநூல் ஓகேவா எந்நாட்டினரும் எக் கொள்கையினரும் விரும்பும் வள்ளுவசை நூலாமோ ஓகேவா என்று திருவள்ளுவ மாலையை போற்றுகிறது திருவள்ளுவர் மாலை என்ன சொல்றது திரு திருக்குறள் வந்து போற்றுது அடுத்த பாயிண்ட் பாருங்க மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டியலாக அமைவை அறநூல்கள் அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது நம் திருக்குறள் ஓகேங்களா திருக்குறளில் இல்லாத செய்திகளே இல்லை ஏழு சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் திருக்குறளை பயிர்வோம் வாழ்வில் பின்பற்று அடுத்து பாருங்க எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார் அடுத்து இல்லாததும் இல்லை இல்லை சொல்லாததும் என்னும் வகையில் து திருக்குறளுக்கு உலக பொது வாயுரை வாழ்த்து முதலிய சிறப்பு பெயர்கள் வழங்கப்படுகிறது நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அதிகமாக இருக்க அதிகமான மொழிபெயர்க்கப்பட்ட குழு வந்து திருக்குறள் தான் அடுத்து பாருங்க क्वेश्चंस சரியான விடையை தெரிஞ்சது மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள் ஓகேவா ஒருவருக்கு சிறந்த அணியது இதெல்லாம் எப்படி கொடுத்துருவாங்க ஒரு திருக்குறள் கொடுத்துருவாங்க மேல திருக்குறள் கொடுத்துட்டு இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க கேட்பாங்க அதே மாதிரி பொருத்தமான சொற்களை கொண்டு அந்த என்ன விட்டுருவாங்க இனிய உலகமாக இன்னாத குரல் கண்ணீர்ப்ப இருப்ப காய்கறல் அங்கிருக்கிற திருக்குறள் நமக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அழகாக அதை பண்ணிடுறான் செய்திக்கு பொருத்தமான திருக்குறள் எது என கண்டறிந்து எழுதுகின் வெற்றி எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது அவனை பெற்ற பொழுதை விட இப்பொழுது அதிகமாக மகிழ்கிறேன் என்று மகிழ்ச்சியன் கூறினார் அப்படின்னு ஒரு செய்தி கொடுத்திருக்கிறாங்க இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு திருக்குறள் எழுதணும் அப்படின்னா என்ன சொல்லலாம் இயன்ற பொழுதையும் பெரியதவுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் ஓகேவா உலகில் வாடும் மக்கள் அனைவருக்கும் சிறப்பான நலன்களை வலியுறுத்தியவர் யாரு திருவள்ளுவர் இந்த கொஸ்டின் வந்து குரூப் லாஸ்ட் இயர் குரூப் இந்த இப்படி விருந்தினர் முகம் எப்பொழுது வாடும் ஓகேங்களா மாறினால் நாம் நன்கு வரவேற்றால் நம் வீடு மாறினால் நம் முகவரி மாறினால் அப்படின்னு ஜஸ்ட் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இதுல நாம் முகம் மாறினால் எனது விருந்தினர் முகம் வாடும் நிலையான செல்வம் எது ஊக்கம் ஆராயும் அறிவு உடையவர்கள் ஓகேவா தேர் சொற்களை பேச மாட்டார்கள் பயன்தராத சொற்களை பேச மாட்டார்கள் அதே மாதிரி பாருங்க இடம் மாறிய சீர்களை முறைப்படுத்தி எழுதுங்க ஸோ மாத்தி மாத்தி கொடுத்துவாங்க அதை நம்ம சரியா எழுதணும் ஓகேவா ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவு இல்லா ஊக்கம் உடையான் உலை ஓகேங்களா அதே மாதிரி இங்க மாத்தி கொடுத்துருக்காங்க அது சரியா நம்ம எழுதணும் பாருங்க உள்ளுவதெல்லாம் மிக உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நிறுத்து அடுத்து பாருங்க ஊக்கமது கைவிடல் என்பது அவையாரின் ஆத்திச்சூடி இவ்வரியோடு தொடர்புடைய திருக்குறள் எனது உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை இல்லாது நீங்கிவிடும் அதே மாதிரி பாருங்க ஒரு கதை கொடுத்துட்டாங்க இந்த கலைக்கு பொருத்தமான திருக்குறளை தேர்ந்தெழுது எழுதுகிற பாருங்க போட்டியில் வெற்றியும் தோல்வியும் அதற்காக போட்டியிடாமல் இருக்கக்கூடாது நாம் எந்த அளவுக்கு செயல்படுகிறோமோ அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும் எனவே இனி போட்டியில் கலந்துகொள் என்றார் அப்பா உற்சாகம் அடைந்தான் மேலன் ஓகேவா நாளே பெயர் கொடுத்து விடுகிறேன் அப்பா என்றான் அதுக்கு என்ன திருக்குறள் நாம கொடுக்கலாம் ஓகேங்களா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இது பாருங்க வெள்ளத்து அணைய மலர் நீட்டம் மாங்கர்த்தம் உள்ளத்து அணிந்து உயர்வு அந்த குரல் வந்து அதுக்கு மேட்ச் ஆகும் ஓகேவா சரியான விடைவா ஏழைக்கு உதவி செய்வதே ஈகை ஆகும் பிற உயிர்களை பிற உயிர்களின் மகிழ்வை கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும் ஓகேவா அடுத்தது உள்ளத்தில் குற்றமில்லாமல் இருப்பது சிறந்த அறமாகும் இடமாற்ற சீர்களை முறைப்படுத்தியதுக ஓகேவா வரியாருக்கொன்று இவதே கீகை மற்றெல்லாம் குறியை தீர்ப்ப தீர்வது உடைத்து அடுத்து பாருங்க நினைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனத்தானம் மானா செய் செய்யாமை தலை அணுவைத் துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக்கத் தரித்து குரல் ஒளவையார் சொல்லியிருக்காங்க அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி அப்படின்னா என்னது ஔவையார் மனித சமூகத்தை ஆழ்ந்து நோக்கி அது எவ்வாறு வாழ வேண்டும் என்று நன்கு எழுதப்பட்ட நூல் திருக்குறள் ஓகேங்களா ஒவ்வொரு ரொம்ப ஓகே தமிழர்களில் சரி தமிழ் நூல்களில் திரு என்னும் அடைமுறையோடு வருகின்ற முதல் நூல் திருக்குறள் தான் ஓகேங்களா வாய்மை எனப்படுவது தீங்கு தர சொற்களை பேசுதல் பொறாமை உள்ளவன் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும் வயல் ஒரு நாட்டின் அறநன்று ஓகேவா மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள் என்ன கொடுத்துருங்க பின்வரும் குரட்பாக்களில் அணி என்று வரும் குரலை தேர்ந்தெடுத்து ஓகேவா இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருவாங்க குரலை தேர்ந்தெடுத்து எழுதுக எந்த குரல்ல வந்து ஓமேனி வந்திருக்கு வினையால் வினையாகி கோடல் தனி கவுள் ஓகேவா இதுதான் ஓமேனி வந்திருக்கு திருக்குறள் நீதி நூல் மட்டுமன்று அது ஒரு வாழ்வியல் நூல் ஓகேவா எக்காலத்திற்கும் எல்லா மக்களுக்கும் பொருந்தும் அறக்கருத்துக்களை கொண்ட நூல் திருக்குறள் அடுத்து பாருங்க திருக்குறளின் பெருமையை விளக்க திருவள்ளுவ மாலை என்னும் நூல் எழுதப்பட்டிருப்பதே அதற்கு சான்றாகும் மாலைன்னு என்னது திருக்குறளை போற்றி எழுதப்பட்ட ஒரு மூலம் தான் திருவள்ளுவர் மாலை ஓகேங்களா புகழாலும் வழியாலும் அறியப்படுவது எது நடுவு நிலைமை ஓகேவா பயனில்லாத கடல் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் வந்து கல்லாதவர்கள் கல்லாதவர்களை என்ன சொல்றாரு திருவள்ளுவர் பயனில்லாத கலர் நிலம் அப்படின்னு சொல்றாரு வரும் என தொடங்கும் குரலையும் பயன்று தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் எவ்வினையும் எல்லக்க மற்றும் இடம்

அரசரை அவரது குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும் சொல்வளும் நற்பண்பும் உடையவர்களின் தாம் பேசும் அவையின் தகுதி அறிந்து பேச வேண்டும் ஓகேவா ஆண்மையின் கூர்மை ஓகேவா பகைவருக்கு உதவுதல் அடுத்து பாருங்க சோ இங்கும் தருவது பண்புடையவர் நட்பு நட்பு என்பது சிரித்து மகிழ மட்டுமன்று பெருமையை அளிப்பது குன்றிமணி அளவு தவறு தவறுவா பணி கொள்ளும் காலம் செல்வம் மிகுந்த காலம் பணிவு கொள்ளும் காலம் செல்வம் மிகுந்த காலம் பயனின்றி அழிவது நட்பன் பெற்ற பெற்ற பெருஞ்செல்லோ ஓகேங்களா அடுத்தது பாருங்க இம்பார்ட்டன் தருமர் மனக்குடவர் காமத்தர் ழகர் திருமலையர் மல்லர் பரிப்பெருமாள் திருக்குறளுக்கு முதற்காலத்தில் உரை எழுதப்பட்டுள்ளது பேர் உரைகளுடன் பரிமேலகர் உரையை சிறந்தது திருப்பியும் கொடுத்துருக்காங்க உலகின் பல மொழிகளிலும் பன்முறை மொழிபெயர்க்கப்பட்டதுடன் இந்திய மொழிகளிலும் தன் ஆற்றல் மிக்க அறக்கருத்துக்களால் இடம்பெற்ற இடம்பெற்றுவது திருக்குறள் தமிழில் எழுதப்பட்ட உலக பனவுகள் இன்னும் ஓகேவா ஓகே இனமே இருந்தால் ஒரு பாட்டு கொடுத்துட்டு அதுக்கு பொருத்தமான குறள் ஓகேவா இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க பேரலை கொடுத்துட்டு அதுக்கு பொருத்தமான திருக்குறள் கேட்பாங்க அதே மாதிரி பாருங்க பொருளுக்கு ஏற்ற அழியை கண்டுபிடித்து பொறுத்துக்க பசுமன் கலந்து நீர் சுடாத நீரூற்றி பிடிப்பது போல சுடாத நீர் வந்து வெளியே வராது தண்ணி வெளியே வராது தத்தம் கருணுமே கட்டளைக்கள் அப்படின்னு என்னது ஒருவனின் செயல்பாடுகளை உடைக்கல் அனைத்தானும் ஆற்ற பெருமை தரும் அப்படின்னா அவ்வளவிற்கு பெருமை உண்டாக்கும் என்று அர்த்தம் தீரா இருப்பை தருவது எது ஆறாமை ஐயப்படுதல் ஓகேங்களா சொல்லுக்கான பொருளை தொடரில் அமைத்தருதுக அப்பா உணங்கிய கேள்வியை நுட்பமான கேள்வியறிவுடையவர் ஓகேவா பேணாமை அப்படினது பாதுகாப்பாமை செரிச் செல்வம் பெரும் அறிவு இப்ப நிறைய இந்த மாதிரி எக்ஸாம்பிள் நம்ம கொடுத்துருக்கிறோம் ஓகேங்களா ஒப்புரவு அப்படின்னா ஊருக்கு உதவுவது ஒப்புரவு உலகு அப்படின்னு வரும் பாத்தீங்கன்னா குரல் ஒப்புரவு அப்படின்னா ஊருக்கு உதவுவது அதுக்கப்புறம் வாழ்வன் ஓகே ஒத்தறியவன் ஓகேவா வாழாதவன் இசையொழிந்த வயல் தோன்றுபவன் ஓகேவா புகழ் தரும் பண்புனவன் ஓகேவா வெள்ள நினைப்பவன் காத்திருப்பவன் விரைந்து கெடுப்பவன் யார் ஓகேவா பிறருடன் ஒத்துப்போகாதவன் ஓகேவா தன் வலிமை அறியாதவன் தன்னை உயர்வாக நினைப்பவன் தான் எனது விரைந்து கெடுபவன் சொல்ற வேளாண்மை செய்தற் பொருட்டு பொருள் கூறுக உதவி செய்வனுக்கே ஆகும் ஏமம் அப்படின்னது பாதுகாப்பு மருந்துளை செல்வான் ஓகேவா மருந்தாளுநர் தமிழ்நாடு அரசு நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரம் உள்ள திருவள்ளுவர் சிலையினை கன்னியாகுமரியில் நிறுவியுள்ளது ஓகேவா எத்தனை அடி அது நூத்தி முப்பத்தி மூணு அடி ஓகேங்களா சோ திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் வேலூரில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது வேலூர்ல கடலின் பெரியது பயன் ஆராயாமல் ஒருவர் செய்த உதவிதான் கடலோட பெருசு சொல்றாங்க நாளடிய பொருளின் நாடகிய பாடலின் பொருளுக்கு பொருத்தமான குரல் கண்டுபிடிக்கிறது இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்பாங்க முக்கியமாக வெகுளி கோபம் புனை வெப்பம் ஏமம் பாதுகாப்பு திரு செல்வம் ஓகேங்களா வையகமும் வானகமும் ஆற்றல் அறியது எதற்கு செய்யாமல் செய்த உதவி ஓகேவா பகையும் உழவோ பிற பொருள் கூறுக ஓகேவா முகமலர்ச்சியையும் அவமலர்ச்சியையும் கொள்ளுகின்ற சினத்தை விட வேறு பகை இல்லை ஸோ திருக்குறள் வந்து இதோட கம்ப்ளீட் ஆகுது ஸோ ஒன் டைம்ல அட்லீஸ்ட் டூ ஆர் த்ரீ டைம்ஸ் வந்து இது இந்த கிளாஸ் வந்து ரிப்பீட்டடாக பாருங்கள் ஓகேங்களா ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி தான் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற திருக்குறள் மட்டும் நம்ம புரிஞ்சுட்டு அதுக்கு பொருள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும் அழகா மூணு கொஷின் ஓகேங்களா அதிக பிடிச்ச நாலு கொஷின் இதில் கேட்பாங்க கண்டிப்பாக எடுத்துடலாம் ஸோ டிஎன்பிஎஸி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கொஷினும் இம்பார்ட்டன்ட் ஓகேங்களா ஸோ இதை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம் இது நம்மளுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு எதையுமே ஸ்கிப் பண்ணி படிக்காதீங்க ஓகேங்களா ஸோ படிக்கும் போது என்ன பண்ணணும் அதை புரிஞ்சு நம்ம படிச்சுட்டுனாவே நம்மளுக்கு ஈஸி தான் ஸோ ஒன் டைம் படித்தாலுமே அதை நம்ம புரிஞ்சு படிச்சுட்டுனாவே நம்மளுக்கு அது மறக்காது ஓகேங்களா ஸோ நம்மளுடைய கிளாஸ் வந்து கண்டினியூவாக பாருங்கள் ஓகேங்களா அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் டிஎம்பிசிக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு இது ஷேர் விடுங்க ஓகே ஒவ்வொரு வாரமும் என்ன பண்ணுறோம் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நம்ம டெஸ்ட்டு வைக்கிறோம் என்ன படிக்கிறோமோ அதை வந்து நம்ம டெஸ்ட் வைக்கிறோம் அந்த வீட்டில் ஓகேங்களா ஸோ இந்த டெஸ்ட் பேச்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தரும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் ஓகேங்களா நன்றி வணக்கம்